ஆர்.கே.நகர் இடைத்தேர்தல் ரத்தானதை எதிர்த்து வழக்கு தொடரும் திட்டம் இல்லை என அதிமுக அம்மா அணியின் துணை பொதுச் செயலர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். இரட்டை இலையை மீட்டெடுக்க தேவையான ஆவணங்களை தாக்கல் செய்ய வழக்கறிஞர்களுக்கு அவகாசம் தேவை என்பதாலேயே தேர்தல் ஆணையத்திடம் 8 வார அவகாசம் கேட்டுள்ளதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். அம்பேத்கரின் 127வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை பவர் ஹவுஸ் நிறுத்தம் அருகே அம்பேத்கர் சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்திய அவர் பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய பொழுது இதனை கூறினார்.
எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஃபைல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி ஃபைல் பண்ணுறதுக்காக தான் வக்கீல்கள் அதை டைம் கேட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம விவசாயிகள் போராட்டம் மற்றும் அது தொடர்பான போராட்டங்களுக்காக திமுக அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டுவதாக அழைப்பு விடுத்திருக்காங்க. இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
கூட்டம் அவங்க திமுக கூட்டுறதுனால என்ன தவறு இருக்கு? அவங்க கட்சி கூட்டத்தை கூட்டட்டும், அதனால என்ன இருக்கு? அவங்க கூட்டட்டும்.
இப்போ இந்த தேர்தல் காலதாமதமானதால வழக்கு ஏதாவது உங்கள் தரப்பிலிருந்து தொடுக்கப்பட இருக்கிறது?
இல்லை, வழக்கெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. தேர்தல் ஆணையம் தள்ளி வச்சிருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம் எப்பொழுது தேர்தல் அறிவிக்கிறாங்க. ஓகே, வேற என்ன சார் நீங்கள் பேசுகிறீங்களா? சரி,
இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல மறுபடியும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களோ இல்ல அவங்க சேர்த்துப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தாய் கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து மீண்டும் எங்களை நோக்கி வந்தால் அவர்களை தாயன்போடு அரவணைத்துக் கொள்வோம் என்று தான் சொல்லியிருக்கோம்.